ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நேற்று சனிக்கிழமை இந்த வீடியோவை வந்து நான் எடுத்தேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. சிங்க பொங்கல் பண்டிகையை நம்ம ஊரில் வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதே மாதிரி தான் சிங்கப்பூர்லேயும் லிட்டில் இந்தியாவில் பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடும் விதமாக விக்னேஷ் பால் பண்ணை அந்த இதில் இருந்து மாடுலாம் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே லிட்டில் இந்தியாவில் வந்து இப்போவே வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து மாட்டு வண்டி மாடல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதையும் வந்து அந்த பிள்ளைகள்லாம் வந்து ஹாப்பியாக வந்து பார்த்தாங்க. இதை பார்த்து முடிச்சுட்டு பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு போனால், பொங்கல் செய்கிறதுக்கு சில்வர் பானை, பித்தளை பானை இந்த மாதிரி ஜோதி கடையில் வச்சுருந்தாங்க. அது போக பேக்கெட்டாகவே வந்து பொங்கலுக்கு தேவையான பொருட்களும் வந்து இருக்குது. வீட்டை அலங்காரம் பண்ணுறதுக்கு வண்ண வண்ண பூக்கள், இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து, கரும்பு இது எல்லாமே வந்து விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்களை நம்ம சேனல் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.